யுத்தத்துக்கு பிறகு என்னப்பா செய்ய போற அப்படிங்கிற கேள்விக்கு இஸ்ரேல் நெத்தன்யாகு அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? என்டையர் காசா ஸ்ட்ரிப் என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்கல்ல. நிறைய நாடுகள் எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. எதிர்ப்புனா சாதாரண எதிர்ப்பு கிடையாது, கொக்கா மொக்கா செமையான எதிர்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு யாரும் எதிர்ப்புலாம் தெரிவிக்கல. அமெரிக்கா மட்டும் கொஞ்சமா எப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது, காசா ஒரு நிலப்பகுதி அவங்களுடைய தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. வேற எந்த அதிகமான எதிர்ப்புகளும் வரவில்லை. காசால நடப்பது ஒரு இனப்படுகொலை தான் அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சொல்ல வேண்டும். அதுக்கு அவங்க சம்மதம் தெரிவிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாக என்ன செய்யலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிற ஒரு முடிவுக்கு, ஒரு விபரீத முயற்சிக்கு சவுத் ஆப்பிரிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். தமிழ் விதையில மட்டும்தானே சர்ப்ரைஸை பற்றி பேசிட்டு இருந்தோம். என்ன எல்லா சேனல்லையும் சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சர்ப்ரைஸ் அப்படிங்கிறதுல முதல் சர்ப்ரைஸை உடச்சிடுறேன். அதாவது அது சர்ப்ரைஸ் இல்லை, நான் அரசியலில் குதிக்க போகிறது கிடையாது, சரியா? நிறைய பேர் ஏய் நீ அரசியலில் தானே குதிக்க போற, ம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஏங்க ஏன்? I am not a king, I am a king maker. இல்லாட்டி நான் கிங் மேக்கராக இருக்க மட்டும். நிறைய குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத சொன்னாலே அவங்கள என்னவா மாறிடுவாங்க, கிங்காக மாறிடுவாங்க. ஏகப்பட்ட அரசர்கள் இருக்காங்க. ஆனால் அரசர்களை உருவாக்கக்கூடிய அந்த தகுதியும் அந்த திறமையும் நம்மிடமிருந்து வளரட்டும் அப்படிங்கிறது தான். ஸோ ஓவராலாக அங்கே நடக்கக்கூடிய செய்திகள் எல்லா செய்திகளையுமே மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அது வழியாக நல்லது நடந்தால் போதும். அதுதான் என்னுடைய ஆசை, அதுதான் எப்போதுமே இருக்கக்கூடிய ஆசையும் கூட. அதனால் அரசியலில் குதிக்க போகிறேன் அப்படிங்கிறது வெறும் ஒரு ரூமர் தான், அது சர்ப்ரைஸ் கிடையாது. முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சீனா தான். சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலவில் மனிதர்களை அனுப்பக்கூடிய திட்டத்துக்கு அவங்க ஒரு வாகனம் ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, கண்டிப்பாக இந்த லூனார் எக்ஸ்ப்ளோஷன் வெஹிக்கிளுக்கான ஒரு பெயர் போட்டிருக்காங்க. அந்த பெயரினுடைய பெயர் லனூயு அப்படிங்கிறது தான். இந்த லனூயு அப்படிங்கிற பெயர் மட்டும் கிடையாதுங்க, இன்னொன்று மெக்ஸு அப்படிங்கிற ஒரு பெயரும் போட்டிருக்காங்க. இது இரண்டுக்குமான அர்த்தம் என்ன, என்ன மாதிரியான பிளானை சீனா வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வேறொரு பதிவில் பார்த்துடலாம். ஜஸ்ட் அவங்க இப்போ அந்த வெஹிக்கிளுக்கு ஒரு பெயர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நெத்தன்யாகு அவர்கள் காசா ஸ்ட்ரிப்பை முழுவதுமாக இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கொள்வேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ண முடியாது. அதை வந்து மறுபரிசீலனை செய்யணும். எங்க இஸ்ரேல் மறுபரிசீலனை செய்யணும். ஏ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதை என்ன மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லி உருட்டு உருட்டிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தவறு. அமெரிக்கா தவற தவறுன்னு சொல்லணும், சரியா சரின்னு சொல்லணும். அதுதானே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தேவை. ஒரு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய ஒரு அரசியல் தலைவனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யணும்? தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட், அதை சொல்றதுக்கான தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இல்லாத அமெரிக்கா இப்போ பூசி மொழுகுது. இஸ்ரேல் செய்யறது தவறு தான், அது தவறு தான், ஆனாலும் அப்போ இஸ்ரேல் செய்யறது தவறு தான் தெரியுதுல்ல. ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிராக அரபு லீக் உருவாக்கிய ஒரு தீர்மானத்துக்கு எதற்கு வீட்டோ பண்ணீங்க?
ஒரு முறை வீட்டோ பண்ணால் பரவாயில்ல, மூன்று முறை ஏன் வீட்டோ பண்ணீங்க? வீட்டோ பவர் உங்ககிட்ட இருக்கிறதுனால என்ன நடந்துட்டு இருக்கு? எல்லாருமே நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்லி வீட்டோ பண்ணிட்டு இருக்கீங்க. யூஎன் ரீஃபார்மை பற்றி இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்கப்பா. ஒன்று லுலா அவர்கள் பேசிட்டாங்க, வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் பேசிட்டாங்க, இன்னும் பல நாடுகள் பேசிக்கிட்டே இருக்காங்க. யூஎன் ரீஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனும் இத்தாலியும் தான். உக்ரைனும் கிரீஸும், உக்ரைனும் இன்னும் பிரான்ஸும், உக்ரைனும் ஜெர்மனியும் செக்யூரிட்டி அக்கௌண்ட்ல கையெழுத்து போட்டாங்கன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி உக்ரைனும் இத்தாலியும் உக்ரைனுடைய பாதுகாப்புக்கு நானும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறேன், நானும் அவங்கள பாதுகாப்பதற்காக இருப்பேன் அப்படிங்கிற அந்த செக்யூரிட்டி அக்கௌண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க என்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. பாரிஸில் வச்சு காசா பகுதியில் நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனைக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, போர் நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி, போர் நிறுத்தத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி டிஸ்கஷனில் ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்திட்டு இருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேல் ஒரு பக்கம் ஏர் ஸ்ட்ரைக்கை வச்சு கொண்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கமாக பேச்சுவார்த்தைக்கும் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ரஷ்யா மற்றும் உக்ரைனுடைய யுத்தம் இது இரண்டு வருடங்கள் முடிவடைய போகுது. செகண்ட் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வேர்ல்டு லீடர்ஸ் எல்லாருமே எங்கே போகிறாங்க? உக்ரைனுக்கு போகிறாங்க. உக்ரைனில் போய் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு நாங்கள் எப்போதுமே உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. யூகே ஒரு ஐம்பத்தி நாலு பவுண்ட் ஏதோ கொடுக்குறேன், மில்லியன் பவுண்ட் ஏதோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வேறு உதவிகள் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் உதவிகள் இன்னும் கிடைக்கல. ஆர்ம்ஸ் கேப் அப்படிங்கிறது இருக்குங்கிறத தெளிவாக யார் சொல்லிட்டே இருக்கா? ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரியா இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க அமெரிக்காவுக்கு எதிராக தான். அமெரிக்காவுக்கு எதிராக சிரியாவிலேருந்து ஒரு எச்சரிக்கை வர வேண்டும் என்றால் ஈராக்ல நேற்று அமெரிக்கா என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்திட்டாங்க. பதினாறுக்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஈராக்கும் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். ஈராக்ல இந்த அட்டாக் நடக்குதுன்னா அடுத்த அட்டாக் கண்டிப்பாக சிரியாவுக்குள்ள தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சிரியாவுக்கு தெரியும். அதனாலே இப்போ சிரியா என்ன சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா செய்யறது சரிப்பட்டு வரல, பார்த்துக்கோங்கப்பா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா விவசாயிகள், அதான் பிரான்சினுடைய விவசாயிகள் அவங்களுடைய போராட்டம் நிற்கலை. மேக்ரோன் அவர்களுடைய காரெல்லாம் சுற்றி வளைச்சு ஏய் வெளியில வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் மிரட்டியிருக்காங்க. ரோடெல்லாம் தலைக்கீழ மாத்துறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாத்துலேயும் அந்த வேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட் வாட்டர்லாம் தூக்கி அப்படியே பீச்சை அடிக்கிறாங்க. இதெல்லாம் செய்யப்படுகிறது. பிரான்ஸ்ல வேற லெவல்ல விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த போராட்டம் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் தகவல். அடுத்ததா பாரிஸ் அப்படின்னு சொல்லும்போது ஈஃபில் டவர் என்னப்பா ஆச்சு, சாட்டர்டே வர திறக்கவே இல்லையாமே அப்படின்னு கேட்டா, காதலர்களுடைய மிக முக்கியமான நகரம் ஈஃபில் டவர் நிச்சயமாக திறக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சண்டேல ஈஃபில் டவருடைய ஸ்டாஃப் போராட்டம் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு, திறந்துட்டாங்கப்பா அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அப் டு டேட்டா நம்ம அதை பார்த்துட்டே வந்தோம். ஆனால் அதே நேரத்தில் யூகேக்கு இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனை. ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு பே சரியில்லை, நாங்கள் வேலையை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு போகிறதுக்கான முடிவுகளை எடுத்திருக்காங்களாம். பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் நிறைய டாக்டர்ஸ் அங்கே ஸ்ட்ரைக் நடத்திட்டு இருக்காங்க என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பிரேசிலினுடைய லுலா அவர்கள், ஏய் அது என்ன நீ இனப்படுகொலைன்னு சொல்லிட்ட டக்குன்னு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி பல நாடுகள் பிரேசிலினுடைய அதிபர் லுலா அவர்களுக்கு எதிராக அவங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். உடனே லுலா அவர்கள் கோபப்பட்டு வாயா தூதரக அதிகாரி இங்கே வந்துறியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டார். இஸ்ரேலினுடைய தூதரக அதிகாரி ஊருக்கே கூப்பிட்டுட்டார். ஊருக்கு கூப்பிட்ட மனுஷன் மறுபடியும் போய் ஒரு ப்ரெஸ் மீட்ல நான் சொன்னதில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். இஸ்ரேல் செய்கிறது இனப்படுகொலை தான், அது யார் வேணாலும் மறுத்துக்கோங்க, யார் வேணாலும் ஆதரிச்சுக்கோங்க, பட் இஸ்ரேல் செய்கிற தவறை நான் சுட்டி காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏ பாரியா. சரி, இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குல்ல, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆப்பிரிக்கா என்ன கேட்டிருக்காங்கன்னா, இனப்படுகொலை செய்வது இஸ்ரேல் தான், இதற்கு எத்தனை நாடுகள் ஆமான்னு சொல்றீங்க, எத்தனை நாடுகள் எதிர்ப்பை சொல்றீங்க, ஒரு வாக்கெடுப்பை நடத்தி பார்த்துருவோம், டெஸ்டிஃபை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பல நாடுகளுடைய வண்டவாளமும் தண்டவாளம் ஏறுவதற்கான முயற்சிகளில் சவுத் ஆப்பிரிக்கா ஈடுபட்டு வருகிறது. சவுத் ஆப்பிரிக்கா செய்கிற தரமான சம்பவம் இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துருக்கியினுடைய பிரசிடென்ட் எர்டோகன் அவர்கள் ஸ்பீச் கொடுத்தது தான். அமெரிக்காவும் யூஎன், வெஸ்ட் நாடுகள், மேற்குலக நாடுகள் இவங்க எல்லாருமே காசா பகுதிகளில் இஸ்ரேல் செய்யக்கூடிய கிரைமை வேடிக்கை மட்டும் பார்க்கிறாங்க, வேற எதுவுமே பார்க்கல அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்கிறார்கள். வெறும் வேடிக்கை பார்ப்பதற்காக ஒரு அமைப்பு ஐநா சபை, அந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்புக்கு காசு கொடுப்பதற்கு அமெரிக்கா, அது கூடவே அமெரிக்காவுக்கு ஜால்ரா போடுறதுக்கு மேற்குலக நாடுகள், என்னப்பா இது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த எர்டோகன் அவர்களுடைய ஸ்பீச். போப் பிரான்சிஸ் அவர்கள் முக்கியமான ஒரு மீட்டிங்கை இன்னைக்கு தவிர்த்திருக்கிறார். அவருக்கு சின்னதாக ஃப்ளூ வந்திருக்குன்னு சொல்றாங்க. போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் காலமாகவே சரியில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா நாவல்னி அவர்கள், அலெக்சி நாவல்னி அவர்களுடைய உடல் அவங்களுடைய அம்மாவிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதன்படி அடுத்ததா சடங்குகள் நடக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க மனைவி காலையில தான் கேட்டிருந்தாங்க, என்னுடைய கணவனுடைய உடல் எனக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அவங்களுடைய அம்மாட்டே அவங்களுடைய உடல், நாவல்னி அவர்களுடைய உடல் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. ரஷ்யா மறுபடியும் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆப்ரிக்கா பகுதியில் மட்டும் கிடையாது, முக்கியமான பகுதிகளில் ரஷ்யாவினுடைய ட்ரூப்ஸ் ரொம்ப பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்றும், உக்ரைனுக்கு போதுமான ஆயுதங்களும் திட்டமிடுதலும் கிடைக்காத பட்சத்தில் உக்ரைனுடைய ராணுவ வீரர்கள் இருநூறுக்கும் அதிகமான நபர்களை போர் கைதிகளாக ரஷ்யா பிடித்து வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. வேர்ல்டு வார் டூ அந்த டைமில் ஒரு பாம்பு அப்படிங்கிறது தூக்கி போட்டிருக்காங்க, வெடிக்காமல் இருந்திருக்கு. எந்த இடத்துல அது கிடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் பீஸ் டைம் எவோகேஷன் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அமைதிக்கான எவோகேஷன் அந்த ஒரு ஏரியாக்குள்ளே தான் அந்த பாம்பு இருந்திருக்கு. வெடிக்காமல் இருந்ததை கடல் எடுத்துகிட்டு போய் அதை என்ன செஞ்சிருக்காங்க, வெடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. உலகத்திலே இந்த ஸ்பீட் கேமரா இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீட் கேமரால நூறு கேமரா வைக்கிறோம்னா பத்து கேமரா இத்தாலியில் மட்டும் இருக்காங்க, மீதம் இருக்கும் நாடுகளில் தான் தொண்ணூறு கேமரா இருக்கான். என்னப்பா இது வித்தியாசமான ஒரு ஃபேக்ட்ஸ் தான், பட் பார்க்கலாம் அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே ஃபேக்ட் செக் பண்ணி பாருங்க. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் யூரோப் பேஸ்டு பீஸ் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பயர் ஆயிருச்சு, இனிமேல் வேற ஒரு பீஸ் வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருப்பது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா யூரோப் ஐரோப்பிய ஒன்றியத்தை எதிர்த்து உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசிட்டாரா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கோவப்பட்டுருச்சுன்னா உக்ரைன் என்ன ஆகும் உங்களுடைய நிலைமை, கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பேசுங்கயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிப்பா, அடுத்ததா நேபாளில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நேபாளத்தை சார்ந்த நிறைய பேர் எங்க போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு போயிருக்காங்க. ரஷ்யாவில் போர் புரியறதுக்கு தான். ஏன்னா மெர்சனரிஸ்லாம் கூப்பிட்டுட்டு போனாங்க, நிறைய பேரை காசு கொடுத்துலாம் அங்கே அழைத்துட்டு போனாங்கல்ல. ஸோ ரஷ்யாவில் போர் புரியக்கூடிய நேபாளிஸ் அப்படிங்கிறவங்க உயிருடன் திரும்ப வேண்டும், அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதா நேபாள மக்களுடைய பிரார்த்தனை இருக்கிறது. நைன்த் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை, ஒன்பதாவது விமானத்தை இழந்தது ரஷ்யா அப்படிங்கிற தகவலை யூகே கொடுத்திருக்காங்க. பட் ரஷ்யா அஃபிஷியலா இன்னும் அதை சம்மதிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மியான்மரை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் எப்போ வேணாலும் இந்த யுத்தம் அப்படிங்கிறது மியான்மரில் பலவிதமான சிக்கல்கள் வரலாம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம இராணுவத்துக்காக இருக்க வேண்டும், எனவே நம்ம தாய்லாந்துக்கு தப்பிச்சு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருப்பதாகவும், ஏன்னா அங்கே ஆல்ரெடி என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமில்ல உங்களுக்கு, இராணுவ ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அந்த இராணுவ ஆட்சிக்கு யார் ரொம்ப பெரிய அளவில் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க? சீனாக்காரன். ஒரு நாடு உருப்படியாக இருக்கிறது சீனாக்காரனுக்கு பிடிக்காது. இப்படித்தான் பாகிஸ்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு பாகிஸ்தான் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சிட்டு இருக்கு. எலெக்ஷன் நடந்து இருபது நாட்கள் ஆகிடுச்சு, ஆனாலும் அங்கே அரசு அமைக்க முடியல. இன்னைக்கு ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பெரிய பதட்டம் வேற ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இப்போ சீனாவும் பல உலக நாடுகளுடைய சாபங்களை வாங்கி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யும், இயற்கை அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். இல்லாட்டி இயற்கை என்ன செய்யும், அதனுடைய வேலையை காண்பிக்க ஆரம்பிக்கும். சரியான நேரங்களில் சரியான தருணங்களில் ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நம்ம ஃபுல் ஸ்டாப் போடாமல் அவங்க மனசு சங்கடப்பட்டுரும், இவங்க மனசு சங்கடப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி முற்றுப்புள்ளி வைக்காத பல நேரங்கள் அது தொடர்ச்சியாக மாறும்போது வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்தே தீரும். கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. நல்ல கோட்டா இருந்துச்சு, வாசிச்சேன், பிடிச்சிருந்துச்சு, அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், இல்லாட்டி வேலையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் வைத்து விடுங்கள். அப்படி இல்லையா இழப்பும் வலியும் உங்களுக்கு தான். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.